நம்மள பல பேருக்கு பார்த்தீங்கன்னா டிக்கெட்டு ரிசர்வேஷன் எப்படி பண்ணணும்னு தெரியாது, அது கன்ஃபார்ம் டிக்கெட்டு எப்படி எடுக்கணுங்கிறதுன்னு தெரியாது. அதுக்காக தான் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்படின்னா தான் உங்களுக்கு புரியும். நான் சொல்கிற மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் உங்களுக்கு கன்ஃபார்ம் டிக்கெட்டு கிடைக்கும். அது எப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணுன்னு பார்க்குறீங்கன்னா, நீங்கள் எந்த ட்ரெயினில் ஏறுறீங்களோ அந்த ட்ரெயின் நம்பர் இந்த இடத்துல எழுதணும். உதாரணத்துக்கு அந்த ட்ரெயினோட நம்பர் ஒரு பன்னெண்டு இருபத்தஞ்சுன்னு வச்சுக்கோங்க. எழுதிட்டு ட்ரெயினோட பேர் கேட்பாங்க. திருநெல்வேலி எக்ஸ்ப்ரெஸ்ஸு இல்லை மும்பை எக்ஸ்ப்ரெஸ்ஸு, சேலம் எக்ஸ்ப்ரெஸ் அப்படின்னு இருக்கும். அந்த நம்பரோட இந்த இடத்துல பேரும் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்றைக்கு நீங்கள் ஏறுறீங்கன்னு டேட்டு, எத்தனாம் தேதி ஏறுறீங்க அப்படிங்கிறது. நீங்கள் உதாரணத்துக்கு ஒரு அடுத்த மாதம் ஒரு மூணு நாள் முன்னாடி ஏறுறீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் தேதி வந்து எத்தனை, இருபத்தி அஞ்சு. நீங்கள் ஒரு இருபத்தி எட்டாம் தேதி ஏறுறீங்கன்னு வச்சுக்கோங்க. இருபத்தெட்டு மூணு இருபத்தி நாலு அந்த டேட்டை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த கிளாஸ், அதாவது ஏசி நான் ஏசி அப்படின்னு இருக்கும். அதில் வந்து நீங்கள் நார்மலாக போகிறீங்கன்னா ஸ்லீப்பர் கிளாஸ் எஸ்எல்னு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் நீங்கள் போகிறீங்க அப்படிங்கிறது கணக்கு. இதில் நீங்கள் ஒரு நாலு பேர் போகிற, அதிகபட்சம் இதில் ஆறு பேர் போகலாம். ஒரு நாலு பேர்த்துக்கு நான் போட்டுக்கிறேன். இந்த இடத்துல வந்து நாலுன்னு போட்டுக்கணும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ட்ரெயின் நம்பரு, பேர், அதை போட்டுட்டு நீங்கள் எத்தனாம் தேதி ஏறுறீங்கிற அந்த தேதி அதை போட்டுக்கணும். அதுக்கப்புறம் எந்த கிளாஸ், ஸ்லீப்பர் கிளாஸா இல்லை ஏசி கிளாஸா. ஸ்லீப்பராக இருந்தால் எஸ்எல்ல போட்டுக்கோங்க, ஏசின்னா ஏசின்னு போட்டுக்கோங்க. அடுத்தது நீங்கள் எத்தனை பேர் போகிறீங்கிறது கணக்கு. அதில் நாலு பேர் நாலு பேர்னு போட்டுங்க. இப்போ அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் முக்கியமான விஷயம் வந்து நீங்கள் எந்த ஊரில் ஏறி எந்த ஊரில் இறங்குறீங்க அப்படிங்கிறது தான். இதை நீங்கள் கரெக்டாக பார்த்துங்க. இப்படி பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு சீட்டு கன்ஃபார்ம் கிடைக்கும். கன்ஃபார்ம் அப்படி இல்லைன்னா ஆர்ஏசி ரெண்டில் ஒன்று கன்ஃபார்மாக உங்களுக்கு கிடைக்கும். இப்போது இந்த ட்ரெயின் வந்து சேலம் சேலம் எக்ஸ்பிரஸ்னு போட்டிருக்கேன்னா, இப்போ வேறு உங்களுக்கு வேறு ரூட்டுக்கு நீங்கள் போகலாம். அதாவது கோயம்புத்தூர்னு வச்சுங்க. அந்த ட்ரெயின் கோயம்புத்தூரில் கிளம்புதுன்னு வச்சுங்க. இந்த இடத்துல வந்து கோயம்புத்தூர்னு போட்டுங்க. ஓகேங்களா? கோயம்புத்தூர் அப் டு கோயம்புத்தூர்லேருந்து நீங்கள் என்ன ஊருக்கு போகிறீங்கன்னா, உதாரணத்துக்கு கோயம்புத்தூர்லேருந்து ஒரு ஒக்கா கல்கத்தா போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. கல்கத்தா அது கூட வேணாம், கோயம்புத்தூர் டு என்ன ஊருக்கு போகலாம் அந்த இடத்துல, கோயம்புத்தூர் பூனா போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? பூனா, கோயம்புத்தூர் டு பூனா போட்டிங்களா? இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நல்லா மைண்டில் நீங்கள் பதிச்சு வச்சுக்கிங்க. இது வந்து மிஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு டிக்கெட்டு கிடைக்காது. அந்த ட்ரெயின் போகிறது எங்கே, கோயம்புத்தூரில் கிளம்பி பூனா வரைக்கும் போகுது. ஓகேங்களா? நீங்கள் இடையில இப்போது ஈரோடு, சேலம் எங்கேயாச்சும் ஏறின்னு வச்சுக்கோங்க. நீங்கள் ஏறுற இடத்த தான் இந்த இடத்துல வந்து போடணும். போர்டிங் டைமிங், போர்டிங் போர்டிங்குங்களா, இந்த இடத்துல வந்து நீங்கள் எங்கே ஏறுறீங்க அப்படிங்கிறத இந்த இடத்துல மென்ஷன் பண்ணணும். நீங்கள் டிக்கெட் புக் பண்ணும்போது வந்து நீங்கள் இப்போ சேலத்தில் ஏறணும் அப்படிங்கும்போது இந்த ட்ரெயின் வந்து கோயம்புத்தூரில் கிளம்புது. நீங்கள் டிக்கெட் போடும்போது எப்படி போடணும்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூரில் கோயம்புத்தூர் டு பூனா ஃபுல்லாக போட்டுக்கணும். ஓகேங்களா? இல்லை அதை தாண்டி நீங்கள் எங்கே லாங்கில் போகிற மாதிரி இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இந்த இடத்துல வந்து பூனா வரைக்கும் அந்த ட்ரெயின் போகுது அப்படின்னா நீங்கள் இடையில இறங்க வேண்டிய இடம் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த இடத்த நீங்கள் அதில் காட்ட வேண்டாம். நீங்கள் லாஸ்ட்டாக எங்கே போய் சேர்றீங்களோ அந்த இடத்த மட்டும் போட்டுக்கோங்க. இப்போ ட்ரெயின் கிளம்புறது கோயம்புத்தூர் டு பூனா, நீங்கள் இறங்க வேண்டியது நடுவில். அப்போ நீங்கள் டிக்கெட்டு எப்படி புக் பண்ணணும்னா கோயம்புத்தூர் டு பூனா லாஸ்ட் வரைக்கும் போட்டுக்கோங்க. இது உங்களுக்கு புரியலைன்னா உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. எப்படின்னு நீங்கள் கிளம்புற இடத்த நோட் பண்ணிக்கணும். ட்ரெயின் இப்போ எங்கே கிளம்புதுன்னா கோயம்புத்தூர், போய் சேர்கிற இடம் போய் சேர்றது பூனா. ஆனால் நீங்கள் இடையில இறங்க வேண்டிய மாதிரி இருக்கும். அதாவது நீங்கள் உங்கள் சொந்த ஊரான நடுவில் கோயம்புத்தூருக்கும் பூனாக்கும் நடுவில் என்ன ஊர் இருக்கோ அதை நீங்கள் எழுத வேணாம். ஆனால் அந்த ஊரில் வந்து இறங்குவீங்க. நீங்கள் ட்ரெயின் கிளம்புறதுலேருந்து லாஸ்ட் வரைக்கும் போட்டுக்கணும். அதாவது கோயம்புத்தூர் டு பூனா அப்படி போட்டால் மட்டும்தான் உங்களுக்கு சீட்டு கன்ஃபார்ம் ஆகும். இந்த இடத்துல வந்து நீங்கள் கேட்கலாம், கோயம்புத்தூர்லேருந்து கிளம்புது, நாங்கள் பூனா வரைக்கும் ஏன் டிக்கெட் போடணும் அப்படின்னு. அப்படி போட்டால் மட்டும்தான் உங்களுக்கு சீட்டு கன்ஃபார்ம் ஆகும். புரியுதுங்களா? இப்போ ஒரு ட்ரெயின் சேலத்தில் கிளம்புதுன்னு வச்சுக்கோங்க. சேலத்தில் கிளம்பி மும்பை போகுதுன்னு வச்சுக்கிங்களேன். நடுப்பட்ட சேலத்துக்கும் மும்பைக்கும் நடுவில் ஏகப்பட்ட ஊர் இருக்குது. சரிங்களா? அந்த ஊரில் நீங்கள் இறங்குற மாதிரி இருக்கும். உங்கள் சொந்த ஊர் இடையில இருக்கலாம், இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து ட்ரெயின் எங்கே கிளம்புதோ அந்த அங்கேருந்தும் அங்கேருந்து அந்த ஸ்டேஷன் பேரும் எங்கே போய் சேருதோ அந்த ஸ்டேஷன் பேரும் மட்டும்தான் அதில் மென்ஷன் பண்ணணும். கீழே வந்து போர்டிங், நீங்கள் வந்து இடையில எங்கே ஏறுறீங்களோ, இப்போ கோயம்புத்தூர் இடையில திருப்பூர் இருக்குது, அடுத்தது ஈரோடு, ஆ கோயம்புத்தூர் ஈரோடு, ஈரோடில் ஏறுறீங்கன்னு போட்டுங்க ஈரோடு. ஓகேங்களா? ஈரோடு நீங்கள் வந்து ஓ இது வந்து நீங்கள் வந்து ஏறுற இடம், ட்ரெயின் பிடிக்க வேண்டிய இடம். நீங்கள் டிக்கெட் எங்கேருந்து வேணாலும் புக் பண்ணலாம். ஆனால் ஒரு விஷயத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுக்கு சீட்டு கன்ஃபார்ம் ஆகணும்னா எங்கே கிளம்புதோ அங்கேருந்தும் எங்கே போய் ட்ரெயின் சேருதோ அந்த இடத்துக்கும் போட்டுக்குங்க. அப்படி போட்டால் மட்டும்தான் உங்களுக்கு சீட்டு கன்ஃபார்ம் ஆகும். போர்டிங் வந்து நீங்கள் இந்த இடத்துல வந்து கன்ஃபார்மாக இந்த இடத்துல நீங்கள் எங்கே ஏறுறீங்களோ அந்த இட அந்த ஊர் பேர் இந்த இடத்துல போட்டுங்க. ஓகேங்களா? அந்த இடத்த நீங்கள் போட்டுங்க. அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு சீட்டு கன்ஃபார்ம் ஆகும். மறுபடியும் சொல்கிறேன், நல்லா தெரிஞ்சுக்குங்க. ட்ரெயின் கோயம்புத்தூர்லேருந்து கிளம்புது, சேலம் போய் சேருது. சாரி, கோயம்புத்தூரில் கிளம்பி பூனா வரைக்கும் லாஸ்ட்டு. அந்த ட்ரெயினுக்கு கோயம்புத்தூர்லேருந்து பூனா தான் லாஸ்ட்டு ஸ்டேஷனு. உங்கள் ஸ்டேஷன் நடுவில் எதுவாக தான் இருக்கலாம், எந்த ஊரானாலும் இருக்கலாம். நிற்கிற ஸ்டேஷனில் நீங்கள் வந்து உங்கள் ஊரில் நிற்கிற மாதிரி இருக்கும். நிற்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் இறங்கிக்கலாம். அதாவது நிற்கிற மாதிரினா எப்படி சொல்கிறேன்னு வச்சுங்களேன், இந்த ட்ரெயின் ரூட்டை பார்த்தா தெரியும் அந்தந்த ஊரில் நிற்கிது அப்படின்னு. அப்படிங்கும்போது தெரியும் அதோட ஆல்ரெடி. ஏன்னா அவங்களுக்கு வந்து டிக்கெட் கவுண்டரில் இருக்குன்னு தெரியாது எங்கெங்கே ட்ரெயின் நிற்கிது அப்படின்னு. ஒருத்தர் ஒருத்தவங்களுக்கு தெரியும், ஒருத்தர் ஒருத்தவங்களுக்கு தெரியாது, புரியுதுங்களா? ஸோ அதனால் நீங்கள் கோயம்புத்தூர் டு பூனா, அப்படி இல்லைன்னா சேலம் டு மும்பை, அதாவது ட்ரெயின் எங்கே கிளம்புதோ அங்கேருந்தும் எங்கே போய் சேருதோ அந்த இடம், அது ரெண்டும் நீங்கள் இப்படி போட்டால் மட்டும்தான் உங்களுக்கு சீட்டு கன்ஃபார்ம் ஆகும். இந்த இடம் வந்து நீங்கள் ஏறுற இடம், ஓகேங்களா? அதை விட்டுருங்க. அதுக்கப்புறம் கீழே வந்து நீங்கள் எத்தனை பேர் போகிறீங்களோ அவங்களோட பேர், உதாரணத்துக்கு சதீஷ்னு வச்சுங்க, சதீஷு, குமார், சரண், வினோ போட்டிங்களா? பேரை போட்டுட்டு பேர் அந்த இடத்துல போட்டு அதுக்கப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து அவங்க ஆணா பெண்ணா அப்படிங்கிறது, ஆணாக இருந்துச்சுன்னா எம் போட்டுங்க, லேடிஸாக இருந்தாங்கன்னா எஃப் போட்டுங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஏஜ், அவங்களோட வயசு மென்ஷன் பண்ணணும். ஒரு இருபத்தி ஏழு, அவங்களுக்கு என்ன வயசோ அதை மட்டும் போட்டுங்க. போட்டுக்கிட்டு போட்டு முடிச்சுங்க. அதை போட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு சீட்டு பர்த்து எங்கே வேணும் அப்படிங்கிறது இந்த சைடில் இருக்குது பாருங்க. லோ பர்த்தா மேல் கீழேயா அப்படிங்கிறது லோயர் அப்பர் பர்த்து, ஓகேங்களா? லோயர்னால் கீழே, அப்பர்னா மேலே. நீங்கள் எது வேணுமோ டிக் பண்ணிக்கலாம். அடுத்து அந்த ட்ரெயினில் உங்களுக்கு சாப்பாடு வசதி, அதாவது கேன்டீன் இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த இடத்த வந்து டிக் பண்ணிக்கலாம். வெஜ்ஜு நான்வெஜ்ஜு மீல்ஸ் என்னென்னமோ இருக்குது. ஆனால் இது பார்த்திங்கன்னா இது ரெண்டு ட்ரெயினில் தான் அவைலபிளாக இருக்குது கன்ஃபார்மாக, ஓகேங்களா? நீங்கள் வேணால் டிக் பண்ணி நீங்கள் போகிற ட்ரெயினில் கேன்டீன் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து டிக் பண்ணலாம். வெஜ்ஜு நான்வெஜ் எதுனாலும் டிக் பண்ணிக்கலாம். நீங்கள் இது ஆர்டர் பண்ணுறது வேஸ்ட் தான், நீங்கள் சாப்பாடு செஞ்சு எடுத்துகிட்டு போயிடலாம், ஓகேங்களா? அடுத்து கீழே பார்த்தீங்கன்னா அடுத்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சில்ட்ரன் பிலோ அஞ்சு வயசுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு டிக்கெட்டு தேவையில்லை, புரியுதுங்களா? அஞ்சு வருஷத்துக்கு கீழே இருக்கிற குழந்தைக்கு டிக்கெட்டு தேவையில்லை. அப்படி அஞ்சு வயசுக்கு மேலே இருந்துச்சுன்னா ஒரு பன்னெண்டு பதினாறு அப்படிங்கும்போது இந்த இடத்துல அவங்க பேர் எழுதிக்கிங்க. பேர் எழுதிட்டு என்ன ஒரு எட்டு வயசு இருக்குன்னு வச்சுங்க. அதே இங்கே நம்ம எப்படி மேலே ஃபுல் பண்ணோமோ அதே மெத்தட் தான் இங்கே. இது வந்து நேம் பிளாக் லெட்டர், பெரிய லெட்டரில் எது சொல்லிருக்காங்க இந்த இடத்துல வந்து இங்கே வந்து ஐஷா, ஐஷா கீழே அபின்னு போட்டுங்க. அப்படி சின்ன வயசுக்கு வந்தது தான். இது ஒரு பதிமூணுன்னா பதிமூணு போட்டுங்க, இது ஒரு பதினாலுன்னு போட்டுங்க. இந்த இடத்துல சாரி இந்த இடத்துல மேலு ஃபீமேலு அதே தான். லேடிஸ் இருந்தால் எஃப்பு, ஜென்ஸ் இருந்தால் எம்மு. இங்கே வந்து வயசு பதினேழு பதினெட்டு, பதினெட்டு வந்து முழு டிக்கெட் வரும். அதனால் நீங்கள் வந்து வயசு கம்மியாக பதினஞ்சு பதினாலு அப்படி போட்டுங்க. உங்களுக்கு எப்படி இருக்கோ அப்படி போட்டுங்க, ஓகேங்களா? அது முடிஞ்ச கீழே பார்த்தீங்கன்னா இது வந்து ரிட்டன் வரதுக்கு நீங்கள் எத்தனை தேதியில் திருப்பி கிளம்புற மாதிரி உங்களுக்கு ஐடியா இருந்துச்சுன்னா, உங்களுக்கு கன்ஃபார்மாக எல்லா ரூட்டும் தெரியும், உங்கள் வேலை முடிஞ்சிடும், அந்த தேதியில் முடிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரினா இதை எடுத்து நீங்கள் ஃபுல் பண்ணிக்கலாம். அதே மெத்தட் தான் இதுவும். ட்ரெயின் எங்கே கிளம்புதோ அங்கே அந்த ஊர் பேர் போட்டுங்க. அதுதான் இப்போ நீங்கள் போய் சென்று பூனா, பூனாவில் தான் கிளம்புது, பூனான்னா அங்கேருந்து போட்டுங்க. டேட் எத்தனாம் தேதி, ஒரு மூணு மாதம் ரெண்டு மாதம் கழிச்சிங்கன்னா ஒரு இருபத்தி அஞ்சு ஆறாவது மாதம் இருபத்தி நாலு. கிளாஸ் அதே எஸ்எல்லு. ஸ்டேஷன் ஃப்ரம் எங்கே இருந்து எங்கே பூனா டு நம்ம ஏரியா சேலம் போட்டிங்கன்னா இது வந்து உங்கள் அட்ரஸ், நீங்கள் எங்கே என்ன உங்கள் பேர் உங்கள் அட்ரஸ் எல்லாம் இந்த இடத்துல நோட் பண்ணிக்கிங்க. இது வந்து கண்டிப்பாக கேட்பாங்க அவங்க, நீங்கள் ஃபுல் பண்ணி தான் ஆகணும். அடுத்தது full address, name of application, address, full address போட்டு முடிச்சிட்டிங்கன்னா இந்த இடத்துல வந்து உங்களுடைய டெலிஃபோன் நம்பர், உங்களுடைய ஃபோன் நம்பர் இந்த இடத்துல வந்து ஆட் பண்ணணும். உங்கள் ஃபோன் நம்பர், டெலிஃபோன் உங்கள் ஃபோன் நம்பர் போட்டுக்கோங்க. Signature of the application reception, இந்த இடத்துல வந்து உங்கள் உங்கள் சைனு, ஓகேங்களா? உங்கள் சைனை போட்டுக்கோங்க. தேதி என்றைக்கு நீங்கள் எழுதிடுறீங்களோ, என்ன தே என்ன தேதியில் நீங்கள் அப்ளிகேஷன் கொடுக்குறீங்களோ அந்த தேதி டைம் போட்டுங்க. கீழே வந்து இதை நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது, இது வந்து ஆஃபீஸர் யூஸ் பண்ணுறாரு. நீங்கள் கவுண்டரில் இருக்கார் பார்த்தீங்களா, அவங்க வந்து யூஸ் பண்ணுவாங்க, ஓகேங்களா? இதுதான் இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு கன்ஃபார்மாக டிக்கெட்டு கன்ஃபார்ம் டிக்கெட்டு கிடைக்கும். அப்படி இல்லைன்னா ஆர்இசி கிடச்சிக்கும். இதோட நான் ஆல்ரெடி நான் பண்ணிருக்கேன், அந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்லேயே கொடுக்குறேன். அதை நீங்கள் பார்த்துட்டு உள்ளே வந்து முழுசாக பாருங்கள். உங்களுக்கு புரியலனா மறுபடியும் சொல்கிறேன், நல்லா தெளிவாக கேட்டுக்குங்க. நீங்கள் கிளம்புற இடம் சேலமாக இருந்தால், நீங்கள் ட்ரெயின் கிளம்புற இடம் திருப்பூராக இருந்ததுன்னா, நீங்கள் நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, அந்த ட்ரெயின் என்ன ஊரில் கிளம்பி எந்த ஊரில் கிளம்பி எந்த ஊரில் முடியுதோ, எந்த ஊரில் கிளம்புது, எந்த ஊரில் லாஸ்ட்டு ஸ்டாப், அதை மட்டும்தான் இங்கே நீங்கள் போடணும். இங்கே ஸ்டேஷன் ஃப்ரம்னு இருக்குது பாருங்கள், அங்கே வந்து எங்கே கிளம்புதோ அங்கேயும் அப் டு எங்கே போய் சேருதோ அந்த இடத்தையும் போட்டுக்கிட்டு போட்டால் மட்டும்தான் உங்களுக்கு சீட்டு கிடைக்கும். இதுக்கு நடுப்பட்ட நடுவு நடுவில் தான் உங்களுடைய ஊர் இருக்கும், சரிங்களா? ஊருக்கு அதனால் நீங்கள் பயப்படவே தேவையில்ல. மேலே என்ன பார்த்தீங்கன்னா நூறு ஐம்பது தான் எக்ஸ்ட்ரா சார்ஜ் ஆகும். இது நீங்கள் பண்ணிங்கன்னா கன்ஃபார்மாக உங்களுக்கு டிக்கெட்டு கிடச்சிக்கும். கன்ஃபார்ம் டிக்கெட் இல்லைன்னா ஆர்இசி கன்ஃபார்ம் நூற்று மூணு, இதுக்கு நான் கேரண்டி. நீங்கள் கீழே வந்து போர்டிங் எட்டு ஈரோடு, ஓகேங்களா?